ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், எங்கள் வீட்டில் வந்து ஒரு காக்கா டெய்லியும் சாப்பிட்றதுக்கு வரும்.
இருங்க.
ஆனால் அதுக்கு சோறெல்லாம் பிடிக்காது. ப்ரெட்டு, மிச்சரு, காரச்சேவு இந்த மாதிரி தான் பிடிக்கும்.
அதுக்கு வித்தியாசமான ஐட்டம் தான் பிடிக்கும்.
இப்போ நம்ம வந்து கா ப்ரெட்டு கொடுக்க போகிறோம் நம்ம ஃப்ரெண்டுக்கு. பாருங்கள், ஜன்னல் உட்காந்து நம்மளை கூப்பிட்டுட்டே இருக்குது, வாங்க வாங்க அப்படின்னுட்டு. இப்போ அதுக்கு நம்ம வந்து ப்ரெட்டு கொடுக்க போகிறோம்.
பாசமாக கொடுங்க எல்லாரும்.
பாப்பா பாருங்க, ப்ரெட்டு கையில் வச்சுருக்கா. ப்ரெட்டை கொடுத்துருவோமா?
வா அம்மா, பிச்சிட்டு கொடுமா. கொறிக்குது. இந்த பிடிச்சிச்சு பாருங்க, பறந்து போயிடும்.
பார்த்தீங்களா, நாங்கள் காக்காவுக்கு எப்படி ப்ரெட்டு கொடுக்குறோன்ட்டு. இதுக்காகவே டெய்லி ப்ரெட் வாங்கி வச்சு கொடுக்க வேண்டியிருக்கு. ப்ரெட்டோட ஃப்ரி பிரியர் இந்த காக்கா.